ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருமுருகா அந்த முருகா ஸ்ரீ சக்தி பாலகணேசன் மகனே சராஸ்வரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புர்வாசினி சண்டமுண்ட விநாசினி பன்னிதஸ்ய மனுமுனி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்த நாசினி இஷ்டகாம் பிரதாயினி வாராகி நமஸ்துதே. எல்லா புகழும் வாராகிக்கே. முருகையா துணை. ஜெயன்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருப்புகழோட நூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல். முருகையனோட விநாயக முருகையனோட ஆசீர்வாதம் பரிபூர்வமாக நிறைஞ்சிருக்கும். திடமிலி சற்குணமிலி நற்றிடமிலி அற்புதமான செயலிலி மெய்தவமிலி நற்செபமிலி சொர்க்க மீதே இடமிலி கை கை கொடை கொடையிலி சொற்கு இயல்பிலி நற்றமிழ்பாட இருபதமுற்று இருபதமுற்று. ஓகேங்களா? இரு வினையற்று. இன்னொரு தடவை சொல்றேன். சொர்க்கமும் மீதே இடமிலி கை கொடையிலி சொற்கு இயல்பிலி நற்றமிழ்பாட இருபதமுற்று இருவினையற்று இயல் கதியை பெற வேணும். கெடுமதியுற்றிடும் அசுர கிளை மடிய பொறும்வேலா கிரண குறை பிறை அருகு அக்கு இதழ் மலர் கொக்கிர கோடே படர் சடையிற் புனை நடன பர மர்தம குருபாலா பல வயலிற் ஷலர நிறை பழனிமலை பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது உன் அரு உன் அருளில் ஈடுபடும் உறுதி இல்லாதவன் யான், நல்ல குணங்கள் ஏதும் இல்லாதவன் யான், தொண்டுகள் செய்வதற்கு ஆற்றல் இல்லாதவன் யான், வியக்கத்தக்க அரும் செயலை செய்யாதவன் யான், மெய்யறிவோடு கூடிய தவம் ஒன்றும் செய்யாதவன் யான், நன்மையை நல்கும் ஜபம் ஏதும் செய்யாதவன் யான், சொர்க்க உலகத்தில் இடம்பெற தகுதி இல்லாதவன் யான், கரங்களால் ஒரு தானமும் கொடுத்தறியாதவன் யான், உன்னை நல்ல தமிழ் பாடலால் பாடுதற்கேற்ற சொல்வன்மை இல்லாதவன் யான். இத்தகைய குறைபாடுகள் உள்ள அடியேன். அதாவது அருணகிரிநாதர் தன்னைத்தானே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. உனது இரண்டு திருவடிகளையும் அடைந்து, நானும் தான் சொல்றேன், ஓகே, உனது ரெண்டு திருவடிகளை அடைந்து நல்வினை தீவினை ஆகிய இரு வினைகளிலும் இருந்து தீர்ந்து. இந்த இந்த ஒரு அடி புரிஞ்சாலே ஆஹ் முருகனோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைச்சிச்சுன்னு அர்த்தம். உயர்ந்த முக்தி நிலையை பெற்று உய்ய வேண்டும். தீய புத்தியே உடையவர்களாகிய அசுரர்களது அசுரர்களது வம்சமே அழியுமாறு போர் புரிந்த வேலனே அப்படின்னு சொல்றாங்க. ஒளிப்படைத்த இளம்பிறை சந்திரன் அருகம்புல் ருத்ராட்சம் வில்வ இதழ் கொன்றை மலர் கொக்கின் இறகு முதலியவற்றை விரிந்த சடைமுடியில் தரித்து கொண்டிருப்பவரும் ஆனந்த தாண்டவம் பரி புரிபவருமான பரமசிவன் பெற்ற ஒப்பற்ற குமரனே, குறையின்றி பயன் தரும் வயல்களில் முத்துக்கள் நிறைந்த பழனி மலையில் எழுந்தருளிய பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகிய பாடலா அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அதாவது இது என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய மனசு நம்மளுடைய நினைவு வந்து நம்ம முக்காவாசி எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, தேவையே இல்லாததுக்கு தான் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணுவோம். இவன் ஏன் நம்மள அப்படி சொன்னான், அவன் ஏதோ ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லியிருப்பான், ஆனா அது ரீடேக் ரீடேக்குன்னு வாங்கி நீங்க அதை ஒரு மணி நேரம் போட்டு பார்ப்பீங்க உங்க மனசுல. அந்த ஒரு ஒரு நிமிஷம் அவன் சொன்னதே அவ்வளவு கஷ்டமா இருந்ததுன்னா, நீங்க ஒரு மணி நேரம் அதை யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும், யோசிச்சு பாருங்க. ஸோ நீங்க நியாயமா நல்லதா இருந்தீங்கன்னா, ஸோ அந்த மாதிரி அந்த சிந்தனைகள் தெளிவாக இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் முருகனோட அருள் கிடைக்கும். ஸோ ஒருத்தவங்க எதாவது கொடுத்தா நமக்கு வேணும்னா வாங்கினா தானே அது நம்புது, வேணான்னா நோ thanks. அந்த மாதிரி நோ தேங்க்ஸ்ன்னு அதை விட்டுடணும். அது அது அந்த மனசு பக்குவ நிலைக்கு போகும்போது அந்த மாதிரியான ஒரு பக்குவம் நமக்கு வரும். இல்லாட்டா எப்படி திருப்பி திருப்பி ஏன் அவன் அப்படி கேட்டான், நான் அம்மா என் வேலையை செஞ்சேன் ஏன் அப்படி கேட்டான், நான் யாருக்கு இது போனேன், ஏன் இவன் ஏன் இவங்க ஏன் அப்படி பேசுனாங்க, அவங்க அப்படி பேசுனாங்க, அவங்களா அதை அப்படியே மறந்துடுங்க. மறந்துட்டு உங்க வேலைய செவ்வனே செஞ்சுட்டு போங்க. அதுதான் முருகன் சொல்றார். மறங்க மறக்க முடியாது, அது அப்படியே நம்ம அது அது எதுவுமே அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டே போகணும். நிச்சயமா சொல்றேன், முருகன் அருள் முருகரோட ஆசீர்வாதம் இருந்தா மட்டுமே தான் இப்ப நான் சொன்னது புரியும். எனக்கு இது புரியறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. பட் ரொம்ப நாள் ஆகல, ஓரளவுக்கு அவரோட ஆசீர்வாதத்தினால எனக்கு இல்லை, அவரோட அவர் மேல வச்சிருந்த பக்தி, அவரோட ஆசீர்வாதம் எனக்கு அந்த அறிவு, என்னோட அறிவு இல்லை, அது அவரோட அறிவு. ஸோ அதை தான் சொல்றாங்க, நமக்கு இருக்கிற உன் உன் உன்னோட காலை உன்னோட காலை நான் பற்றி உன் பேரை உன்னை புகழ்ந்து நான் பேசினேன்னா என்னோட நாவு என்னோட சிந்தனை வந்து தேவையில்லாததை பத்தி நினைக்கவோ பேசவோ ஏங்கவோ செய்யாது. அவ்வளோதான். அது ஸோ சிம்பிள். அந்த செகண்ட் பார்ட்டே இருக்காது அங்க. ஓகேங்களா? ஸோ முருகனடி காலடி சேர்ந்துட்டா மேம் நம்ம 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 வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். நடுவில் எவன் என்ன சொன்னாலும் அதை பற்றி காதுல கண்டுக்கவே மாட்டோம். அதை தான் அவர் சொல்றார் அருணகிரிநாதர். அதுதான் இது ஒரு பெரிய சூட்சமம். இதை புரிஞ்சிட்டோம்னா இந்த பாடல்ல நிறைய இடத்துல நிறைய சூட்சமங்கள் இருக்கு. நான் பாடல் படிக்கும் போதே நடுவுல ஒரு லைன் சொன்னேன், இந்த ஒரு லைனுக்கு நமக்கு பொருள் புரிஞ்சிச்சுன்னான்ட்டு. அதே மாதிரி இந்த பாடல்ல வந்து ரெண்டு மூணு சூட்சமங்கள் நிறைஞ்சிருக்கு. இது முழுசா நமக்கு புரிஞ்சிச்சுனாலே நமக்கு புரியாது. முருகனோட ஆசீர்வாதம் இருந்தாதான் அது, அவரை குருவா ஏத்துக்கிட்டாதான் அது புரியும். புரிஞ்சிட்டாலே போதும். நீங்க ஒன்ஸ் புரிஞ்சிட்டா உங்களுக்கு யார் என்ன பண்ணாலும் அவங்க கிட்ட ஆர்குமெண்ட்ஸே வச்சுக்க மாட்டீங்க. உங்களை என்ன எது கேவலமா பேசினாலும் திரும்ப பேச மாட்டீங்க. கோபம் வராது, அழுக வராது, ஆத்திரம் வராது, எதுவுமே வராது. ஏன்னா உங்களுக்கு ஒருத்தர் துணையா இருப்பாரு. அவர்கிட்ட எல்லாத்தையுமே அவர் அவர் தான் அவர் அவர் கையை பிடிச்சிட்டு அவர் மாதிரி போயிட்டே இருப்பீங்க. அந்த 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 ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அந்த வந்து அது எப்படி சொல்றது, அவ்வளோ ஒரு பரிசுத்தமான மனசாயிடும், அது குழந்தை மனசாயிடும். சரிங்களா? You know even மற்றவங்ககிட்ட ஒரு உங்களோட ஆதங்கம் ப்ரூவ் பண்ணணும் அது கூட வச்சுக்க மாட்டீங்க, பேசக்கூட மாட்டீங்க. You will avoid everything. உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அதான் இந்த பாடல் வந்து ரொம்ப சூட்சுமமான பாடல். மூணு இடத்துல இருக்கு, but you have to understand. அடுத்த பாடல் அடுத்த பாடல் நூத்தி அறுபத்தி எட்டாவது பாடல். நூத்தி அறுபத்தி எட்டாவது பாடல். திமிர உததி எனைய நரகசனென மதன் மதனில் விடுவாயேல் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே நின் அருள தருளி எனையும் மனதோடு அடிமை கவும் வரவேணும் சமர முகவெல் அசுரா தமது தலை தலைகளுருள மிகவேதினுள் மிகவே வேனில் மிகவேனில் சலதி அலற நெடிய பதலை தகர அயிலை விடுவோனே வெமர வனையிலே வனையிலி அதாவது வனை இலி நிது துயிலும், அதாவது வனை வனையிலிருந்து துயிலும் விழிகள் நளினன் மருகோனே அப்படின்னு சொல்றாங்க. மிடறு கரியர் குமர பழனி விரவு மரரர் பெருமாளே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து இருண்ட கடல் போன்றதும் நரகத்திற்கு ஒப்பானதும் ஆன பிறப்பு என்பதில் நீ என்னை விழும்படியாகச் செய்தால் செவிடு குருடு அங்கஹீனம் சிறிதேனும் வறுமை என்பவை ஏதும் இல்லாது தேவ லட்சணமும் உயர்குடி பிறப்பும் அறிவும் நீதி ஒழுக்கமும் எனக்கு வருமாறு உனது திருவருளை தந்தருளி என்னையும் நீ மனம் வைத்து உன் அடிமையாக ஆட்கொள்ள வர வேண்டும். போர்க்களத்தில் வெல்லப்பட்ட அசுரர்களின் தலைகள் உருளும்படியாக மிகப்பெரிய கடல் அரும்படியாக நீண்டுயர்ந்த கிரௌஞ்ச மலை பொடியாக வேலினை செலுத்தியவனே, பாம்புக்கு படுக்கையில் இனிதே துயிலும் தாமரை கண்ணன் திருமால் மருகனே, கண்டங்கருத்த அதாவது சிவபெருமான் குமரனே, பழனியில் வந்து தொழும் தேவர்களின் பெருமாளே. ஒரு ரொம்ப அழகிய பாடல், ரொம்ப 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 அழகிய பாடல் வந்து அது இருக்கு. இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாடல் வந்து போன பாடலோட தொடர்ச்சி. அந்த போன பாடல் வந்து உட்கருத்து ரொம்ப தெளிவா புரிஞ்சிருந்ததுன்னா உட்கருத்து அந்த மெய்க்கருத்தை வந்து ஓப்பனா அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அது ஒவ்வொருத்தவங்களும் அது தானா புரிஞ்சுக்கணும். அவங்களுக்குன்னு ஒரு ஒரு அந்த பக்குவ நிலை ஆஹ் முருகனோட ஆசீர்வாதம் வரும்போது, அதாவது சித்தி புத்தி அவங்க விநாயகர் அவங்களோட ஆசீர்வாதம் தான் தெளிவான புத்தி வரும்போது அது புரியும். அது அந்த நிலை வரும், அந்த மனநிலை வரும். அதாவது அதோட தொடர்ச்சி தான் இது. ஸோ என்ன அவர் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு அடுத்த பிறவி வேணாம், அப்படி ஒரு பிறவி இருந்தால் எப்படி வேணுன்றதை பற்றி அவர் கேட்டிருக்காரு. பட் அவர் கேட்டபடி பார்த்தீங்கன்னா அவர் கேட்டபடி பார்த்தீங்கன்னா ஓகே சிம்பிளாக சொல்ல போனால் முருகா உன் காலடி சேர வேணும், அவ்வளோதான். அது சேர்ந்தாதான் அது கிடைக்கும். ஓகே, ஸோ நம்ம அதோட விளக்கம் பார்த்தோம். இப்போ அடுத்த பாடல் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடல் பற்றி பார்க்கலாம். முருகையா விநாயகர் சாமி. நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடல். தோகை மயிலே கமல மான் கமலமானே உல்லாச மிகு காம துறையான மதவேல் பூவையே இனிமை தோயும் அனுபோக சுகலீலா வினோதம் முழு முழுது உணர்ந்தேனே. சூது அணைய சீதள இளநீர் ஆன பாரமுலை மீது அணைய வாரும் இதழ் தாரீர் என் ஆணை மொழி சோர்வது இல்லை யான் அடிமை ஆவேன் உம் ஆணை மிக மயலானேன் ஆகம் உறவே நகம் அதல அதாலே விடாத அடையாளம் இட வாரும் எனவே. மாதர்களுடன் ஆசை சொல்லிலே சொல்லியே உழலும் மா பாதன் நீதியிலே நீதியிலே உனை ஓதேன் நீதியிலே உனை ஓதேன் ஆம் உனது நீய அடியாரோடு கூடுகில கிலன் நீறு நுதல் மீது இடல் இலா மூடன் ஏதுமிலி ஆயினும் யான் அடிமை ஈரே ஈடேறவே அதாவது ஆயினும் யான் அடிமை ஈடேறவே கழல்கள் தருவாயே மாகம் முகரோடு அகில பாதாள மேரு உடனே சுழலவாரி அதுவே தாழியாக அப்படின்னு சொல்றார். அமரல் வாலி முதலானவர்கள் ஏனோர்களால் அமுது கடை நாளில் வாரும் எனவே ஒருவர் நோகாமல் ஆலவிடம் ஈசர் பெறுமாறு உதவியே தேவர் யாவர்களும் வாழ அமுதே பகிரும் மா மாயனா இனிய மருகோனே மேக நிகரான கொடைமா நாயக அதிபதி வாரி கலி மாருத கரோ பாரி மா மதன வேல் கலிசை வாழ வரு காவேரி சேவகனது உளமேவும் வீரா அதிசூரர் கிளை வேர் மாலவே பொருத தீர குமரா குவளை சேர் ஓடை சூழ் கழனி வீரை நகர் வாழ் பழனி வேலாயுத அமரர் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகிய பாடல். அதாவது மனிதர்களை புகழ்ந்து பாடாத அருணகிரிநாதர் அபூர்வமாக பாடிய சிலரில் கலிசை சேவகனார் ஒருவர். அவர் அருணகிரியாரோட நம் நண்பர், முருக பக்தர், வீரை நகரில் பழனி ஆண்டவரை எழுந்தருள புரிந்தவர். ஸோ இந்த பாடல்ல அவர் என்ன விளக்கம் தராருன்னா, நம்ம முன்ன பேசின மாதிரி தான் அந்த முறையான உணவு, உறவு, செல்வம் இல்லாத மற்றது எல்லாமே வந்து அந்த என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ஆல் கிளிட்டர்ஸ் ஆர் not கோல்டுன்னுவாங்களே. ஆனால் நான் சொல்கிற பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து காணல் நீர் வந்து நீராகாதுன்னு. எட்டேருந்து பார்க்கும்போது தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், அதுவும் நல்லா வெயிலில் தான். ஆனால் நம்ம கிட்ட போக போக பார்த்தோன்னா அது அங்கே இருக்கவே இருக்காது. அது கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இருக்காது. அதுதான் அவர் சொல்கிறார். ஸோ உன்னோட திருவடியை கூட நீதியற்றவன் உன்னை ஓதி துதிக்காதவன் நான். அதாவது கடவுள் ஒரு கடவுள் இருக்காருன்னு ஒருத்தவன் சொன்னான்னா he is believe, அதாவது வந்து அவன் வந்து ஒரு நல்லது கெட்டதுக்கு ஒரு பயந்தவன் அர்த்தம். ஏதாவது ஒன்று தப்பு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது அவனுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். அப்படின்னு ஒருத்தவங்க இல்லவே இல்லைன்னா அவன் வச்சதுதான் சட்டம், அவனுக்கு அது அவன் என்ன சொல்றானோ அதுதான் கரெக்டு, அதுதான் தப்பு, அதுதான் வித்தியாசம் கடவுள் இருக்குன்றவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நான் யாரையும் பார்க்காம இது பண்ணாம என்னோட வழியே போயிட்டு இருந்தேன். நான் உனக்கு உகந்த அன்பு பூண்ட அடியவர்களோடு சேர்வதில்லை. திருநீற்றை நெற்றியில் இடுதல் இல்லா முட்டாள், எவ்வித நற்குணமும் இல்லாதவன். அப்படி இருந்த போதிலும் நான் உன் அடிமை ஆவேன். ஆகையால் ஆகையால் நான் நற்கதி அடைய உனது திருவடிகளை தருவாயாக. அண்ட உச்சி முதல் அகில பாதாளம் வரையும் அங்ஙனம் மேரு மலையும் சுழற்றி உற பாற்கடலே கடையும் பானையாக அமைய. தேவர்கள் வாலி முதலியவர்கள் மற்றவர்களுடன் அமுது கடைந்த நாளில் வாருங்கள் என கூறி ஒருவர் மனம் நோகாத வண்ணம் ஆலகால விஷத்தை சிவபெருமான் பெறும்படி தந்து தேவர்கள் எல்லோரும் வாழும் பொருட்டு அமுதத்தை அந்த தேவர்கட்கு பகிர்ந்து அளித்த பெரிய மாயோனாகிய திருமாலுக்கு இனிய மருகனே. மேகத்தை போன்ற கொடை பெருமை வாய்ந்த நாயக தலைவனும் தன் செல்வ கடலை வாயு வீசுவதைப் போல் விரைந்து அளிக்கும் கொடைத்திறம் கொண்ட கைகளை உடைய பாரி பாரிவள்ளல் போன்றவனும் சிறந்த மன்மதனுடைய மன்மதனை போன்ற அழகனும் ஆகிய கலிசையில் வாழும் காவேரி சேவகனாருடைய மனதில் வீற்றிருக்கும் வீரனே, பெரும் சூழல் சுற்றமெல்லாம் வேரோடு மடியும்படி சண்டை செய்த தீரனே, குமரனே, குவளை மலர்கள் நிறைந்த ஓடைகள் சூழ்ந்த வயல்களை உடைய வீரை நகரில் வாழும் பழனி வேலாயுதனே, தேவர்களின் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல், சரிங்களா? ஒரு சிலவங்கெல்லாம் வந்து கடவுளை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டாங்க. அது.